புக்காவே கையில கொண்டு போய் கொடுத்தாலும் இவன் படிக்க போறதில்ல. இனி அவன் பிடிஎஃப் சுட்டு புக்கை எடுத்து கொண்டு போய் வித்து நம்ம விற்பனை பாதிக்கும்னா அவர் thadagam பதிப்போம் தலையில துண்டை போட்டுக்கும் போது பயத்தில் சொல்லியிருக்காரு. ஒரு நதியை பத்தி தலைவன் ஆரம்பிக்கிறாரு கவிப்பித்தன். andra இருந்து புரட்டு வர அந்த நதி பொன்னை நதி. அப்படி வரும்போது ஒரு பக்கம் செய்யாறாவும் இந்த பக்கம் பாலாறாவும் வருது. பாலாரோட கிளை நதியாகத்தான் அந்த ஜீவா நதி வருது. என்னன்னா சிலது படிக்க சத்தியமா சொல்றேங்க, எனக்கு நாக்குல ஜொல்லு வந்துருச்சு. அந்த சோறை பத்தி அவர் எழுதுற அந்த உண்ற உணவு நான் அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. பண்ணிக்கிற ஒரே நிமிஷம் எப்பவுமே அந்த பிட்டு தாங்க நம்மளுக்கு. அந்த வீட்டுல சோறு சாப்பிட்ற சின்னசாமி குடும்பம் அதெல்லாம் என்னென்ன செய்யறாங்கன்னு நம்ம வாழ்க்கையில் கேள்விப்பட்டதே இல்லை. உப்பும் துளசி தலையும் போட்டு வேக வைத்த மொச்சைக்காய்களை ஒரு புட்டுக்கூடை நிறைய உரித்து தின்பார் சின்னசாமி. மொச்சைக்காயை உரித்து கருவாட்டு குழம்பில் போடும் பச்சை பச்சை மொச்சை கொட்டைகளோ சின்ன சின்ன சலிக்காது. களிக்கும் கருவாடு மொச்சைக்கொட்டை குழம்புக்கும் ஏக பொருத்தம் என்றால் அரிசி சோற்றுக்கும் இந்த குழம்புக்கும் இன்னும் ஒரு பொருத்தம் கூட இருக்கும். ஆவி பறக்கும் சோற்றில் இருங்க, ஆவி பறக்கும் சோற்றில் கருவாட்டு குழம்பை ஊற்றி மொச்சை கொட்டைகளோடு பிசைந்து கை நிறைய வாரி வாயில் திணித்து சூட்டில் நாக்கு துடிக்க துடிக்க மென்று விழுங்கினால் கண்கள் பிதுங்கி கண்ணீர் வழியும். எல்லாருமே எப்பவுமே புக்கும் படிக்கிறதே இல்லை. மொத்தமா அந்த கதை சொல்லி சொல்லி மொத்த கதையும் சொல்லிடுறான், சாப்பிட்டு தூங்கிடுறான். அப்புறம் நீ இல்லைன்னா நீ யூடியூப் ஆரம்பிட்டாங்க, நீ எழுத்தாளன் யூடியூப் ஆரம்பிக்கிறதா வேற கேட்டா நான் அப்படியே கேட்டுட்டே போயிடுவேன். நீ கேட்டு எங்கடா போற, என்ன போருக்கா போற? அலை கடல் என திரண்டு இருக்கிற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 10 நாளைக்கு முன்னாடியே பூபதி கூப்பிட்டு ஃபோன் பண்ணி இப்படி உங்களுக்கு இந்த 2 புத்தகம் வெளியிட்டு இருக்கு, 1 2 நாவல்கள் இந்த மாதிரி நம்ம கவிப்பித்தன் இருந்தால் அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்க, கொஞ்சம் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கன்னு. அப்புறம் சரின்னு பார்த்தா அப்புறம் மறுபடியும் ஆச்சு புக்கு வருமானம், புக்கு உங்களுக்கு பிரிண்ட் ஆகி ஒரு 4 நாளில் வந்துடும் தோழர் இருந்தாங்க. அது 4 நாள் ஆச்சு, அப்புறம் 8 நாள் ஆச்சு. அப்புறம் நான் சொன்ன தலைவர் ஒன்றும் இல்லை, புக்கு எப்பவுமே சில நேரம் சுட சுட அட்டையை மட்டும் வெளியிடுறவங்கலாம் இருக்கான், நீங்கள் புக்கை இல்லாட்டியும் பரவாயில்ல அந்த பிடிஎஃப் அனுப்பிடுங்க. அவர் சொன்னார், தோழர் பிடிஎஃப் அனுப்புறேன்ட்டு நம்மால் பூபதி வாயை திறக்கல. அப்புறம் மறுபடியும் 2 நாள் ஏன் தலைவா பிடிஎஃப் கிடைக்காது? இல்லை தலைவா, அந்த பிடிஎஃப் கிடைச்சா அதாவது லீக் ஆயிடுச்சுன்னா வேற எல்லாம் பல பக்கம் அதை பிரிண்ட் எடுத்துருவாங்க. அந்த மூட நம்பிக்கை இந்த தமிழ் சமூகத்துக்கு மேல இன்னும் உங்களுக்கு இருக்குதா? புக்காவே கையில கொண்டு போய் கொடுத்தாலும் இவன் படிக்க போறது இல்லை.
இனி பிடிஎஃப் சுட்டு புக்கை எடுத்து கொண்டு போய் வித்து நம் விற்பனை பாதிக்கும்னா அவர் thadagam பதிப்பகம் தலையில துண்டை போட்டுக்குமோன்னு பயத்தில் சொல்லியிருக்காரு. இதனால கவி பித்தனுக்கு என்ன பிரச்சனை முடிச்சு. ஆக ஏதோ ஒரு நல்ல நோக்கத்துக்காக சொல்லியிருக்காரு, கிடைக்கல. நம்ம இந்த மாதிரி புக் கிடைச்சா 3 மாசம் முன்னாடி கொடுத்தாலே 30 பக்கம் மிச்சம் இருக்கும், படிக்க மாட்டோம். இதை வந்து கடைசியா செவ்வாய்க்கிழமை கிடைச்சது. செவ்வாய்க்கிழமை கிடைச்சா எங்க ஆத்தால கண் ஆஸ்பத்திரி கூட்டு போகணும். 34 வருஷத்துக்கு அப்புறம் ஈழத்திலிருந்து ஒரு தோழன் வந்திருக்கிறான். அப்பதான் அவனை கண்ணிலே பார்க்க போறான் அத்தனை வருஷங்களுக்கு அப்புறம். இவ்வளவுக்கு மத்தியில உட்கார்ந்து கேப் கிடைக்கிறப்பெல்லாம் படிக்கிறது. நேற்று நைட்டு தோழ ஈழத்தோழ வந்து நீங்க படிங்க தோழன்ட்டு தூங்கிட்டேன். அப்படி நான் சத்தியமா சொல்றேங்க, அதான் Kareem சொன்னேன், யோ நான் ஃபர்ஸ்ட் நைட்டு கூட இப்படி முழிச்சது இல்லையா, கண்ணு முழிச்சது இல்லையா? நான் அப்படி படிச்சேன். உண்மையிலே படிச்சதுக்கான பலன் வந்து அந்த புத்தகத்தில் இருந்த நண்பர்களே. எனக்கு என்னன்னா இங்க எங்கேயோ மிருக காட்சி சாலைக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியே கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டே போறாங்க, பார்த்தவங்க இப்படி திருப்பி ஓடுறாங்க கொஞ்சம் பேர். அப்புறம் எப்பவுமே இந்த பண்ணை அடை வீட்டுக்கு சாப்பிட போனா வெளியே சோறு போடுவானுங்க. அப்படி அங்க ஒண்ணு நடக்குது, இங்க நம்மளை ஒண்ணு வெளியே வச்சு ஒண்ணுமா பண்றாங்க, ஒண்ணுமே புரியல. ஆனா நீங்க ஏதோ இவ்வளவு அலைகடலான இருப்பதால் உங்க முன்னாடி நான் கொஞ்சம் தைரியமா பேசுறேன். நண்பர்களே, என்னன்னா ஒரு நதியை பத்தி தலைவன் ஆரம்பிக்கிறாரு கவிப்பித்தன். andra இருந்து புரட்டு வர அந்த நதி பொன்னை நதி. அப்படி வரும்போது ஒரு பக்கம் செய்யாறாவும் இந்த பக்கம் பாலாறாவும் வருது. பாலாரோட கிளை நதியாகத்தான் அந்த ஜீவா நதி வருது, நீவா நதி வருது. அதை பத்தி ஆரம்பிச்சு அந்த ஆத்துல வர தண்ணி எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி போய் சேரணும், அந்த அந்த எப்படி அந்த அணை கட்டணும் தப்பிச்சு எப்படி எல்லாத்துக்கும் பாசனத்துக்கு வேணுங்கிறக்காக எப்படி அந்த ஊரை தாண்டி வரும்போது அந்த இடத்துல வந்து மணல் தடுப்பு போடுவாங்க, போட்டு வாய்க்கால்களுக்கு அது திருப்பி விடுறாங்க அந்த அந்த ஆற்று பாசனத்துக்காக. அதை வந்து ரொம்ப வர்ணிக்கிறது வந்து அந்த சின்னசாமி ரெட்டியார் வந்து உடுமாலையை கட்டிட்டு அது பாட்டுக்கு ராத்திரியில போய் அந்த ஆற்றை போய் பார்ப்பாரு. அந்த மடையை திருப்பி விட்டு தன்னுடைய வாய்க்கால்களுக்கெல்லாம் போற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப நல்லா எழுதியிருப்பார். அது ஏரி வந்து எப்படிப்பட்ட ஆறுனா அந்த ஊர் மக்கள் வந்து அந்த ஏரி ரம்புனால முப்போகமும் அறுவடை செய்யக்கூடிய மக்கள், அவ்வளவு ஒரு வளமையா வாழ்ந்த மக்கள் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில இடங்களை அவர் சொல்றாரு, அந்த அங்க திங்கிற சோறு இருக்கு, அந்த கேழ்வரகு களையும் இந்த கீரையும் போட்டு செய்யற ஒரு சமையல், சத்தியமா சொல்றேன், அது ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, வயிறு கவாங் கவாங்குன்னுச்சுன்னு. அது அனுபவிச்சு அந்த ரொம்ப அந்த அது வந்து அனுபவபூர்வமாக அந்த கவாங் கவாங்கிறத எழுதிப்பார். அந்த அந்த பசியோட போய் அந்த வீட்டுல சாப்பிட போனா அந்த அளவுக்கான அந்த சுவையை அதை சொல்லுவார். என்ன அந்த ஒரு சின்னசாமி அவரோட மனைவி பூங்காவனம், அவங்களுக்கு ஒரு 4 புள்ள பிறக்கும். அதுக்கப்புறம் 5வது பையன் வேணுங்க தவம் இருந்து வைப்பாங்க. அந்த முருகவேலுங்கிற ஒரு பையன் தான் அதோட அவங்களுக்கு பிறக்கிற ஒரே ஆண் பரிசு. இதை ஒட்டி அந்த கதை போயிட்டு இருக்கும். என்னன்னா இவர் தோழர் கவிப்பித்தன் எழுதுல அவர் அந்த நேரேஷ் வந்து ரொம்ப அழகா பண்றாங்க. அதை வர்ணிக்கிறது நம்ம அந்த ஆத்துக்குள்ள போய் அந்த வெள்ளாத்துக்கு மத்தியில அந்த மணல்களை அள்ளி அள்ளி அந்த மணல் செராங்கிறத வச்சு இப்போ பாலித்தீன் பைகள்ல மற்ற மணல் மூட்டைகள் எல்லாம் வந்து மணல்களை வந்து சேகரிச்சு அந்த செரா மணல் சிறால் அள்ளி அள்ளி போட்டு அதுக்கு உள்ள வந்து எல்லாம் அணையை தடுப்பாங்க. ஒரு 10 ஆற்றை தடுக்கிறது, ஒரு 10 அடிக்கு 15 அடிக்குன்னு பண்ணா எந்த அளவுக்கு தடுக்கிறாங்க அந்த அளவுக்கு அந்த பக்கம் வாய்க்காலுக்கு அந்த தண்ணி போய் சேரும். அந்த ஊர் வாய்க்கால். இது அந்த பசூருங்கிற ஊர் முதல்ல இருக்கிற ஊர். பின்னாடி ஊருக்காரெல்லாம் என்ன பண்ணுவான், அவனுக்கு தான் போட்டு பண்ண நம்மளுக்கு எப்படி தான் வர்ற தண்ணி வந்துட்டு அவன் கேர்லெஸ்ஸா இருப்பான். அதெல்லாம் வந்து அவர் நேரேட் பண்ணி போவாரு. அவரோட வர்ணனைகள் வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்ச அந்த இதுல என்னன்னா, சிலது படிக்கிற சத்தியமா சொல்றேங்க, எனக்கு நாக்குல ஜொல்லு வந்துருச்சு. அந்த சோறை பத்தி அவர் எழுதுற அந்த உண்ற உணவு நான் அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. பண்ணிக்கிற ஒரே நிமிஷம், எப்பவுமே அந்த பெட்டு தாங்க நம்மளுக்கு. அந்த வீட்டுல சோறு சாப்பிட்ற சின்னசாமி குடும்பம் அதெல்லாம் என்னென்ன செய்யறாங்கன்னு நம்ம வாழ்க்கையில் கேள்விப்பட்டதே இல்லை. நம்ம கச்சாயம் சாப்பிட்டு 35 வருஷம் ஆச்சு, கச்சாயங்கிறதே ஒண்ணு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை. சரம் சரமாய் காய்த்திருக்கும் மொச்சைக்காய்கள் பொங்கல் வரை வீட்டில் உதைபடும். உப்பும் துளசி தலையும் போட்டு வேக வைத்த மொச்சைக்காய்களை ஒரு புட்டுக்கூடை நிறைய உரித்து தின்பார் சின்னசாமி. மொச்சைக்காயை உரித்து கருவாட்டு குழம்பில் போடும் பச்சை பச்சை மொச்சை கொட்டைகளோ சின்ன சின்ன சலிக்காது. களிக்கும் கருவாடு மொச்சைக்கொட்டை குழம்புக்கும் ஏக பொருத்தம் என்றால் அரிசி சோற்றுக்கும் இந்த குழம்புக்கும் இன்னும் ஒரு பொருத்தம் கூட இருக்கும். ஆவி பறக்கும் சோற்றில் இருங்க, ஆவி பறக்கும் சோற்றில் கருவாட்டு குழம்பை ஊற்றி மொச்சை கொட்டைகளோடு பிசைந்து கை நிறைய வாரி வாயில் திணித்து சூட்டில் நாக்கு துடிக்க துடிக்க மென்று விழுங்கினால் கண்கள் பிதுங்கி கண்ணீர் வழியும். உண்மையா அது ஒரு என்னன்னா, அது ஒரு உணவுன்னா உணவு சொல்லும் போது அதோட அவர் அந்த சிலாயிக்கிற விதம் அதெல்லாம் வந்து உண்மையில பிரமாதம். அதே மாதிரி மீன் பிடிக்க போற பத்தி எழுதியிருப்பாரு அந்த ஆத்துல. அந்த மீனை அந்த அதுல வர அந்த கிளத்தி விளத்தி மீனா, விளத்தின்னு ஒரு மீன், அது ஒரு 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 சார் அங்க உள்ள ஒரு வெள்ளி கொலுசை போல் இருக்குங்கிறார். இரவுல அந்த மீன்கள் துள்ளிக்கு இருக்கு, அந்த இதுல வந்து நிலா வெளிச்சத்துல மின்னுமா வெள்ளி கொலுசு மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு இது. அதே மாதிரி அவரோட நண்பர் அந்த குப்பா ரெட்டின்னு ஒருத்தர் வருவாரு. இவங்க எப்படி இந்த போகி கொண்டாடுவாங்க, மாட்டு பொங்கலப்ப எப்படி தனியா சரக்கு போடுவார். அந்த குப்பா ரெட்டி மட்டும் சின்னசாமிக்கு சரக்கு வாங்கிட்டு வருவார். ஒரு இதுல வாங்கிட்டா எனக்கு ஒரு டம்ளர் போதும் அப்படிம்பாரு. போட்டா அவர் எப்பவுமே வருஷத்துல ஒண்ணு தை, இது தீபாவளி, புத்தாண்டு இந்த மாதிரி இதுக்குள்ள தான் சரக்கு போடுவாரு. ஒரு 3 கிளாஸ் அடிப்பார், அவ்வளவுதான். அதை அவர் நேரேட் பண்ணிட்டு போறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்கூலை பத்தி ஒரு சாப்டர் வருது. அந்த முருகன் ஒருத்தன் மரத்து மேல ஏறி கத்துவான், டேய் வாத்தியார் வராட்டா நம்மளெல்லாம் புடிச்சிட்டு போறக்குமா. வாத்தியார் ஊருக்குள்ள பார்த்தாலே பசங்கெல்லாம் 90ல தொங்கிடுவானுங்க, எவனும் சிக்க மாட்டான். அவன் அவன் எங்க இடுக்கு கிடைக்கும் அங்க போயெல்லாம் பூந்துக்குவானுங்க. அந்த அந்த வாத்தியார் கூட்டு போறது, ஒவ்வொரு அந்த தன்னோட அந்த கிராமத்துக்குள்ள போய் அந்த மாணவர்களை படிக்க இழுத்துட்டு போறதெல்லாம் வந்து அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து இவருடைய வரிகள் வந்து அது தெரிஞ்சு. அதே மாதிரி வந்து இப்படிப்பட்ட ஒரு அழகான புறா பிடிக்கிறதுன்னு சொல்லுவார்.
இந்த புறா பிடிக்க போற அந்த அந்த முருகவேலும் அவன் நண்பர்களும் வந்து புறா பிடிக்க போனா எப்படிப்பட்ட இடத்துல புறா பிடிக்க போவான்? அதுல வந்து அந்த கண்ணி வைக்கிறது வந்து குஞ்சுகள் கொண்ட அந்த புறா கூட்டுல வந்து கண்ணி வைக்க மாட்டான். அந்த முருகவேலுக்குள்ளே உள்ள ஒரு மனிதாபிமானம் வந்து இது அப்படிப்பட்ட ஒரு நேரேஷனு. இப்படி ஒரு இயற்கையும் அந்த நீர் வளமும் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு பூமியில ஃபர்ஸ்ட் மின் விளக்குகள் வருது. இந்த நேம் ஆஃப் டெவலப்மெண்ட், நாகரிகத்தின் பேரில் வருது. மின் விளக்கு வந்தா அடுத்து என்ன வருதுன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி பண்றாரு. அதே மாதிரி இந்த நூலை பொறுத்தவரை, இந்த நாவலை பொறுத்தவரை அந்த பகுதியில வந்து நாவிதர்களோட வாழ்வு எவ்வளவு துயரத்துல இருந்துங்கிறது வந்து அப்படி போற பக்கம் சொல்லிட்டு போறாரு. எடுத்த உடனே அந்த நாவல் ஆரம்பிக்கிறது அந்த சலவையாளர் சமூகத்தை சேர்ந்த வண்ணார் போய் ஊருக்குள்ள போய் அந்த ஆத்துல வந்து ஆந்திரால இருந்து வெள்ளம் திறந்துட்டாங்க, இது வந்து அந்த காட்டை தாண்டி அந்த பழமநேர் இதை தாண்டி ஊருக்குள்ள வந்துட போகுதுங்கிற சொல்லி அந்த ஒரு வண்ணார் சலவை தொழிலாளர் சமூகத்தை சார்ந்தவர் வீடு வீடா சொல்லிட்டு போவாரு. அதே மாதிரி இப்படி தண்ணி வாங்கி குடிக்கிற ஒரு சூழலுக்கு உள்ளான அட்டவணை பட்டியல் சாதியினரை பத்தி சொல்லியிருப்பாரு. உண்மையிலே அவரோட வரிகளை படிக்கிறது தான் அதிகம் சரியா இருக்கும். இப்ப கூட நான் அழுதுட்டேன் அங்க உட்காந்துருந்து. நாஞ்சில் நாடன் பேச பேச அவரு பிஇ ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்தும், எம்இ ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்தும், காலேஜ் ஃபர்ஸ்ட் எடுத்தும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தும் அவர் இங்க வேலை கிடைக்காம மும்பைக்கு போனான்னு சொன்னார். உண்மையிலே மனசு வலிச்சதுங்க. உண்மையிலே அப்ப மோடி எல்லாம் போயிட்டார். இருந்திருந்தா இவருக்கு ஒரு 10% EWS economically weaker section சொல்லி அவரையும் படிக்க வச்சு நம்ம நல்லா இருந்திருக்கலாம். சரி, அதெல்லாம் பேசி என்ன பண்றாங்க, இதுதான் வருத்தமான ஒரு சூழல். அதே மாதிரி அந்த பாலியல் கொடுமையை பற்றியும் இந்த நாவல் பேசுகிறது. அம்சாங்கிற ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்குறத பற்றி எழுதியிருப்பாரு. அதை வந்து ஒரு அந்த வார்த்தைகளை சொன்னா ஒரு சலவை தொழிலாளியோட குடும்பத்தின் காலில் உழுகிறதான்னு ஊர்க்காரன் கேட்பான். அவங்கெல்லாம் அந்த காலத்துல நம்ம ஆளுக்கு வச்சிருந்தாங்களேங்கிற ஒரு வார்த்தை வரும். அதுக்கு அந்த ஊர்க்காரன் பதில் சொல்லுவான், அவங்கெல்லாம் வந்து நம்ம பாட்டிமார் வச்சிருந்தா சரி, நம்ம பாட்டிமாருக்கு அங்க வச்சிருந்தாங்க சரி, அவங்க எங்க ஆட்களை நம்ம ஆட்கள் வச்சிருந்தானே அது உனக்கு தெரியுமா பாரு. அது அந்த அவர் வார்த்தையை சொன்ன கடுமையா சொல்லியிருப்பாரு. அந்த சாதியம்ங்கிறது எல்லாத்துக்கும் போகுதாண்டா, உனக்கு வலிக்கிற மாதிரி தான் எனக்கு வலிக்கும் அப்படிங்கிறத அந்த அந்த ஒரு அவரோட வார்த்தையிலே சொல்றேன். ஏன்னா அது அது அந்த வார்த்தையில சொன்னது சரியா இருக்கும். அந்த பாவம் அந்த சலவை தொழிலாளி பெண்ணை வந்து ஒருத்தன் ஆறுமுகம் ஒருத்தன் பாலியல் வல்லுறவுக்குள்ள போவான், ஊருக்கு முன்னாடி தண்டனை கொடுக்க போவாங்க, காலில் இருந்தால் மன்னிப்பு கேட்டு கடைசிக்கு வரும். அப்ப வேற என்ன பண்றது? அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? கேட்டா என்ன, அந்த உடம்பு மேல கையை வைக்கும் போது அவ வண்ணார பொண்ணுன்னு தெரியலையா? கையை வச்சுட்டா காலில் விழுகணுமா? எத்தனை வண்ணா திங்களை நம்ம பாட்டனுங்க வச்சிருந்தாங்க, அவங்க எல்லாம் காலில் வீழ்ந்தாங்களா இல்ல கட்டிக்கினாங்களா அப்படின்னு கேக்குறான் அந்த ஜாதி வெறியில ஒருத்தன். அதுக்கு சொல்ற அப்படி, ஏய் அவங்கெல்லாம் இஷ்டப்பட்டு வச்சிருந்தாங்கடா, நம்ம பாட்டனுங்க மட்டும்தான் வச்சிருந்தானுங்களா, அவங்க பாட்டனுங்க கூட தான் நம்ம பாட்டிகளை வச்சிருந்துருப்பானுங்க அப்படின்னு போடுவார் மண்டை மேல.
நீ என்ன உனக்கு மட்டும் தான் பெண்ணா, உனக்கு என்ன அங்கேயும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது. அப்படி பல்வேறு விஷயங்களை இந்த நாவல் சாதியும் இயற்கை, அந்த இயற்கை சூழ்ந்த வாழ்வு எல்லாம் சொல்லிட்டே போகுது. இந்த நேரத்தை வந்து இப்படிப்பட்ட அதே மாதிரி அவர்களோட திருவிழாக்களை பத்தி ரொம்ப பிரமாதம் சொல்றாரு. அதே மாதிரி தெருக்கூத்துனா காளிக்கும் காளியோடைய therukkoothu, காத்தவராயனோட therukkoothu, நம்ம அப்படியே அந்த கிராமத்துக்குள்ளேயே போற மாதிரி இருக்கு. அது அப்படியே அந்த andra பார்டர் கிராமம், அதை ஒட்டி அந்த இதை சொல்றது அப்படி ஒரு இதாச்சு. இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான சூழல் அங்க வந்து பெல் கம்பெனி உள்ள வருது. பெல் கம்பெனி வர்றப்போ அந்த நிலங்களை வந்து விவசாய நிலங்களை வந்து எடுத்துக்கொள்றாங்க அரசாங்கம், அந்த தனியார் இது கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விவசாய நிலங்களை இழக்க வேண்டிய ஒரு துயரம் வருது. அடுத்து சிப்காட் வருது. அரசே நிலங்களை கையகப்படுத்திட்டு ஒரு நஷ்ட ஈடுங்கிற பேர்ல கொஞ்சம் கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டு இவங்கனால 2 வருஷம் கூட வாழ முடியாது. தன்னுடைய விவசாயத்தையும் வாழ்வு நிலத்தையும் விட்டுட்டு ஒரு விவசாயி என்ன பண்ண முடியும்? அதை மிக அவருடைய வார்த்தைகளிலே நீங்க படிக்கிறதா வந்து அது சரியானதா இருக்கும். அதே மாதிரி அந்த முருகவேல் என்னன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப முருகவேலுக்கும் ஒரு சலவை தொழிலாளி பெண்ணான அமுதாவுக்கும் வரக்கூடிய காதல், அந்த காதல் என்ன ஆகுதுங்கெல்லாம் வந்து நீங்க இதுல படிக்கும் போதுதான் மிகச்சிறப்பா இருக்கும். ஏன்னா நான் அதை பத்தி பேசி அதனோட அழுத்தத்தையும் அதனுடைய அழகையும் நான் குறைக்க விரும்பாதால் நான் அதை தவிர்த்தேன். ஏன்னா அந்த புத்தகம் எல்லாருமே எப்பவுமே புக்கும் படிக்கிறதே இல்லை. மொத்தமா அந்த கதை சொல்லின்னு சொல்லி மொத்த கதையும் சொல்லிடுறான், அவன் சாப்பிட்டு தூங்கிடுறான். அப்புறம் நீ இல்லைன்னா நீ யூடியூப் ஆரம்பிட்டாங்க, நீ எழுத்தாளன் யூடியூப் ஆரம்பிக்கிறதா வேற கேட்டா நான் அப்படியே கேட்டுட்டே போயிடுவேன்ல, நீ கேட்டு எங்கடா போற, என்ன போருக்கா போற? அடுத்து எழுத்தாளன் வந்து உனக்காக வந்து யூடியூப் வரணும், அப்புறம் ஒரு 2 பாட்டு பாடணும், 2 மில்கி பிஸ்கட்ஸ் வாயில் கொடுத்து மடியில் கொடுத்து தூங்க வைக்கணும். ஆக எல்லாமே சோம்பேறி, எவனும் படிக்க கூடாதுங்கிற அளவுக்கு கேட்டாங்க. அதனாலதான் அந்த கதையை நான் சொல்லவில்லை. இன்னொன்னு, என்னை பழிவாங்கிய நம்ம என்னங்க பதிப்போம், thadagam பதிப்பதற்கு நான் திருப்பி பழி வாங்க விரும்பாதால் நான் முழு கதையை சொன்ன அந்த புக்கு விற்காது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால நான் சொல்லல. அதே மாதிரி அந்த கடைசியாக அந்த நாவல் முடியும் இடம் ரொம்ப மிக மிக பெரிய வலியை கொடுக்கும். அந்த மணல் செரா வீட்டுல அந்த பையன் அந்த கதையில் வரும், விவசாய நிலங்கள் போயிரும், விவசாயிகள் மில்லுக்கு வேலைக்கு போவாங்க, அங்குள்ள சிறு சிறு நிறுவனங்களுக்கு போவாங்க, ஒருத்தர் ஹோட்டலுக்கு வேலைக்கு போவாரு. அந்த அத்தனை இயற்கையும் அழிக்கப்பட்டுரும். அழிக்கப்பட்டப்போ போகும்போது என்ன பண்ணா, அவர் அந்த மண் பிடிச்சிட்டு இருந்தாங்க, அந்த மணல் அள்ளி போட்டிருந்தாங்க, அந்த மணல் செரா, அதுதான் அந்த ஆத்துக்கு தடுப்புக்காக வந்து மணல் அள்ளி போட்டு மூட்டையில போடுறது. அந்த நேரத்தை ஈயம் பித்தளைக்கு ஏதாவது கிடைக்கலையான்ட்டு ஒருத்தர் வருவாரு. அந்த செராவை பயன்படுத்தி 10 வருஷம் ஆச்சு, அதை தூக்கி எடுத்து போடுன்ட்டு வெங்காயத்தை வாங்கிட்டு வருவாரு, மணல் செராவை எடுத்து போட்டு.
மிக மிக ஒரு அழுத்தமான அற்புதமான ஒரு நாவல் தான். பொதுவாக எப்பவுமே இந்த மாதிரி விழாக்களை கூப்பிட்டா நல்ல நாவல் தான் எல்லாரும் சொல்லி ஐஸ் வச்சு காய்ச்சல் வர வைப்பாங்க. அப்படியெல்லாம் பொய்யெல்லாம் பேச வேண்டியதில்லை. உண்மையிலே அற்புதமான ஒரு நாவலை தோழன் தந்திருக்கிறாரு. என்னன்னா, இதை படிக்கிறப்ப கூட எனக்கு இன்னொரு நாவல் ஞாபகம் இருந்துச்சு. அது வந்து சா கந்தசாமி எழுதிய சாயாவனம். அதுல வந்து ஒரு பக்கம் காடுகளையே அந்த novel முழுக்க வர்ணிச்சுட்டு போவாங்க. அந்த காட்டுல என்னென்ன விதமான மரங்கள் இருந்துச்சு, எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு. கடைசியா ஒரு மைனர் ஒருத்தர் சிங்கப்பூர்லேருந்து வருவான். ஒரு சர்க்கரை ஆலை இது ஒன்று போடுவான், சர்க்கரை தொழிற்சாலை, கரும்பு தொழிற்சாலை ஒன்று போடுவான். ஆலைக்கு கரும்பு போகும். பண்டங்களை மாட்டிக்கொண்டு உறவு மாதிரி பணம் கொடுத்து பொருள் வாங்குவாங்க. புளியெல்லாம் அந்த இதுகளை இலவசமாக கிடைக்கும், எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கும் மக்களுக்கு. ஒரு இடத்துல நம்ம அந்த காடே அழிஞ்சு போகும். அப்போ ஒரு புளி வாங்கிட்டு அந்த கிழவி காசு கொடுத்து வாங்கிட்டு வரும். அந்த கேட்கும்போது என்ன நமக்கு பாட்டி புளி இல்லையான்னா, அதைத்தான் நீ எல்லாம் கருக்கி புட்டியே அப்படிங்கிற அந்த கிழவி. முழுசும் நீங்க அழிச்சிட்டீங்கடா, இனி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற இது எனக்கு அது நினைவு. அதை போலவே என் அன்புக்குரிய தோழன் பெருமாள் முருகன் எழுதிய அந்த ஏறுவயல் நாவல் எனக்கு பல இடங்களில் இதை படிக்க படிக்க ஒரு நினைவு வந்துச்சு. அவர் இந்த பக்கம் திருச்செங்கோடு இந்த பக்கம் உள்ள வாழ்நிலை எழுதினால், தோழனும் அந்த வடார்காடு பக்கம் உள்ள நாம் அறியாத, என்னை போன்ற கோயம்புத்தூர்காரனுங்க அறியாத ஒரு நிலப்பரப்பை கண் முன்னே கொண்டு வந்து எப்படி ஒரு தோல் தொழிற்சாலை வரப்ப என்ன அது ஒரு அந்த மாதிரி அவங்க விவசாயம் எப்படி இருந்துச்சு, அந்த வாழ்நிலை எப்படி இருந்துச்சு, அவங்க இயற்கை எப்படி இருந்துச்சு, அவங்க மீன் பிடிச்சது எப்படி இருந்துச்சு, அவங்க புறா பிடிச்சது எப்படி இருந்துச்சுன்னு அவ்வளவு ஒரு தத்ரூபமாக ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப நன்றி தோழனே. இந்த மாதிரி படைப்புகளை தொடர்ந்து நாங்கள் உங்களிருந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி புதுசாக சொல்ற கொண்டு இல்லை. உங்கள் பொறுமைக்கு மிக்க நன்றி. மகிழ்ச்சி.